வண்டு நாம் யாருடைய லைவுக்கு வந்தோமோ அவரிடம் மட்டுமே நாம் பேச வேண்டும். மற்றவர்களை லைவ் ஓனர் கவனிக்கப்படும் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க மித்ரன், உங்ககிட்ட தான் பேசணும், இருங்க. சிறுவண்டு பிரதர், நம்ம ராதாகிருஷ்ணன் அப்பா சொல்கிறாங்கல்ல, கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? போதும் பொண்ணு சிஸ்டர் ராதா அண்ணா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. Super super sister super. நான் யாருடைய விஷயத்திலும் தலையிடுவது கிடையாது வண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மித்ரன் நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்க இல்லை, சிறுவண்டு என்ன சொல்லணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுவண்டு அம்மா ராதாகிருஷ்ணன் ஐயா சொன்னால் நான் கேட்பேன், நீங்களும் சொன்னாலும் கேட்பேன். அப்போனா அமைதியாக இருங்க சிறுவண்டு. லைவுக்கு வந்தால் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ஜாலியாக இருக்கிறதுக்காக தான் லைவுக்கு வரோம், நல்லா பேசுகிறதுக்காக தான் வரோம். அப்போனா சண்டை போட்டுக்காமல் பேசிக்கோங்க, அவ்வளோதான். மாரியப்பன் பிரதர் மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்கலாம் மித்ரன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பிரதர், நானும் தான் தூங்க போகிறேன். எல்லாருமே தூங்கலாம், ஓகேங்களா? ஓகே மித்ரன், தூங்கலாம், ஓகேவா? பாய் அக்கா சொல்கிறாங்க நம்ம பொதுமொன்னு sister. Okay sister, okay okay bye. வாங்க நாளைக்கு லைவில் பேசலாம். நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் sister. Okay bye sister. Radhakrishnan அப்பா okay Sathya, good night, sweet dreams for you and your family and friends, bye சொல்கிறாங்க. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா, பாய்ப்பா. எல்லாருக்குமே பாய். எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. Mariappan brother sister live close பண்ணுங்க. Okay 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 brother, okay bye. அனைவருக்கும் பாய். எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பாய் சொல்லுங்க. பாய் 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 சொல்றாங்க. Okay bye.
மித்ரன் பாய், சிறுவண்டு பாய், எல்லாத்துக்குமே பாய். தனபால் பிரதர் வந்திருக்காங்க. வாங்க பிரதர், இனிய இரவு வணக்கம். ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறீங்க. நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க தனபால் பிரதர்? சத்யா மிஸ் யூன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுக்குறாங்க. ஓகே சிறுவண்டு பாய் சொல்லுங்கள், தூங்கலாம், காலையில் பேசலாம், ஓகேங்களா? மித்ரன் ஓகே ஓகே, தூங்குங்க, bye bye bye. Dhanapal brother sorry madam சொல்கிறாங்க. எதுக்கு சாரி சொல்கிறீங்க பிரதர்? வாங்க, welcome welcome. ஓ தூங்கிட்டீங்களா? ஓகே பிரதர், ஓகே. அதனால் ஒன்றும் இல்லை பிரதர், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அதனால் ஒன்றும் இல்லை. தனபால் பிரதர் சாப்பிட்டீங்களா நீங்கள்? அப்பா இன்னும் பார்க்கலங்கப்பா. நான் பார்த்துட்டு காலையில் மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கிட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன்ப்பா. சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். தனபால் பிரதர் சாப்பிட்டேன். Mariappan brother bye, good night சொல்கிறாங்க. சரி ஓகே, எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்கள். பாய் தனபால் பிரதர், பாய். அப்பா பாய்ங்கப்பா.